சிக்கனை சாப்பிட்டா அந்த நோய் வந்துடும், மட்டனை சாப்பிட்டா இந்த நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதை தாங்க சாப்பிடுறது? நீங்க என்ன சொல்ல வரீங்க நான் கேட்ச் பண்ணிட்டேன். எல்லாமே சாப்பிடலாம், அதை அளவா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தானே சொல்றீங்க. கரெக்ட் தாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறி ஓடிக்கிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் அளவுக்கு மீறி மட்டன் சிக்கன் சாப்பிடுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. என்னால ஒரு நாள் கூட Non veg இல்லாம இருக்க முடியலனா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. நானுமே இப்ப அப்படிதாங்க இருக்கேன். Non veg சாப்பிடறத குறைக்கணும்னு நினைக்கிறேன். சரி, நீங்க வந்து மட்டன் ஒன் கேஜி வாங்கி வந்தாங்க, மட்டன் குழம்பு வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல இன்னைக்கு சண்டே, சண்டேனா Non veg இல்லாம தூக்கம் வராது இல்ல. மத்த நாள் கூட Non veg இல்லாம இருந்துருவோம்பா. ஆனா அந்த சண்டேல Non veg சாப்பிடாம இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மட்டன் குழம்பு ரெசிபி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா நாங்க வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் அரைச்சு மட்டன் குழம்பு வைக்கிறது இல்லைங்க. ஓகே, மட்டன் குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாக்களுமே போட்டு அழகா ரெடி பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா வேக வச்ச மட்டனுமே உள்ள கொட்டி விட்டாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு ரெடிங்க. சுட சுட சாப்பாடை போட்டு மட்டன் குழம்பு அப்படி மேலாப்புல ஊத்துனாங்க பாருங்க. அந்த வாசத்துக்கு அப்படி அள்ளி சாப்பிடலாம் போல இருக்கு. என்ன சூடா இருக்கு, கை சுட்டுரும். ஓகே, Ruthika பாப்பா கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி விட்டாங்க. பாப்பாக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு. மட்டன் குழம்பு ரெசிபி யாராவது கேட்டா கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Okay, bye.